வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thammathukonam பக்கம். நீங்கள் வந்துட்டு Konam சரௌண்டிங்ஸில் வந்துட்டு low price thoppu பார்க்கணும் ஒரு ஒரு ஏக்கர் பக்கம் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். இது வந்துட்டு மொத்தம் ஒரு ஏக்கர் மூணு சென்ட்ரு. உங்களுக்கு வந்து மூணு டாக்குமெண்ட்டாட்டு இருக்குது. ரோடு ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி சென்ட்ரு, அடுத்த கண்டம் வந்துட்டு எழுபத்தெட்டு சென்ட்ரு, மொத்தமாக ஒரு ஏக்கர் மூணு சென்ட் இருக்குது. இது வந்து டைரக்ட் ஓனர் ஓனர் வந்துட்டு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணியிருக்கு. இது வந்துட்டு மூணு டாக்குமெண்ட்டாட்டு இருக்குது. எல்லாமே கிளியர், டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. இது ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இரநூத்தம்பது அடி பக்கத்தில் வருது அப்ராக்சிமேட்டாக. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ். இது நீங்கள் Thammathukonam ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜ தங்கு Thammathukonam ஜங்ஷன் டு உங்கள் பழவள பாலிடெக்னிக் போகக்கூடிய அந்த ரோடு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும். உங்களுக்கு இந்த லேண்ட்லேருந்து Thammathukonam அந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடிய ஜங்ஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் போயிடலாம். ஸோ இது நியர்பை தான். உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் தோப்பு பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரேட்டுக்கு முடித்து தரலாம். கால் பண்ணுங்கள் பார்க்கணும்.